Hello viewers, Baakiyalakshmi new promo. Kodeeswaran பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. நான் கோடீஸ்வரன் பேசுகிறேன், பாக்கியவான்றாங்க. உடனே சார் நீங்களா? சார் என்னால் எதிர்பார்க்க முடியலன்னு வாங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர முடியுமா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. ஷூர் சார், கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அத்தை இது மாதிரி மறுபடியும் கோடீஸ்வரர் சார் என்னை கூப்பிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு வரேன்னு வாங்க. சரி பாக்கியா போயிட்டு வா, ஏதாச்சும் நல்ல விஷயமா இது இருக்க போகுது, ஆ நான் போயிட்டு வரேன்ட்டு அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்புறாங்க. அங்கே கோடீஸ்வரர் இருந்துட்டு பாக்கியா இது மாதிரி நான் ஊரில் இல்லாத போது நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, ஆனால் நீங்கள் இங்கேருந்து போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குன்றாங்க. மறுபடியும் நீங்கள் பழைய மாதிரி இங்கே ஒர்க் பண்ணுங்கன்றாங்க. நீங்கள் நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, சடனாக ஏன் இப்படி பண்ணீங்கன்னு வாங்க. ராதிகா பண்ணது தான் தப்பு, அதனால நீங்கள் இதில் இருந்து போனது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் இருந்த வரைக்கும் இங்கே பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருந்துச்சு, எல்லாமே ஃபுட்லேருந்து எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் போன பிறகு இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடுச்சுன்னு வாங்க. ராதிகாவை வர சொல்லியிருக்கேன், ராதிகாவை இங்கேருந்து நான் தூக்க போகிறேன்னு வாங்க. சார் அப்படியெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு எதிரி தான், ஆனால் இருந்தாலும் இப்போ எல்லா பிரச்சனையும் சரியாகிடுச்சு சார், அவங்கள தூக்கிட்டீங்கன்னா அப்புறம் அவங்க லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு வாங்க. அந்த டைம் பார்த்து ராதிகா வராங்க. பாக்கியா பேசுறதை கேட்ட உடனே அந்த இடத்துல பயங்கர ஃபீல் ஆகுறாங்க. நாம் பாக்கியா எப்படி துரோகம் நினச்சிட்டோமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க ராதிகா. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.